இப்போ ஆஃப் பண்ணி காட்டும் பாஸ். இப்போ பவர் கட் ஆஃப் பண்ணியாச்சு.
பண்றது மெயின்ஸ்லேருந்து யூபிஎஸ்க்கு மாறிடுச்சு.
மேசை யூபிஎஸ் ஆயிடுச்சு.
இப்போ யூபிஎஸ் மாறும்போது டூ டுவெண்ட்டி வோல்ட்ல கான்ஸ்டன்டா வரும் உங்களுக்கு அவுட்புட்டை பொறுத்தளவுக்கு.
ஓஹோ! ஆ
அதே நேரத்தில் பேட்டரி வோல்ட் வந்து ஃபோர்டீன் பாயிண்ட் த்ரீ இருக்குது.
த்ரீ.
இப்போ வந்து சிக்ஸ் சிக்ஸ் லோடு லெவல் வந்து சிக்ஸ்ன்னு இருக்கு அப்படிங்கிறது என்ன மீனிங் அப்படின்னா Sixty watts.
ம். ம்.
இப்போ நீங்க
வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நான் பார்க்க போகிறது இந்த ஒமேகா மேக்கு டிஜிட்டல் யூபிஎஸை பற்றி தான் நான் பார்க்க போகிறேங்க. நார்மலாக நம்ம இன்வெர்டர் சுட்டு வாங்குவோம் இல்லையா, அதாவது இந்த மாதிரியான மைக்ரோடெக் ப்ராடக்ட்டோ அல்ல எக்ஸைட் ப்ராடக்ட்டோ பல்வேறு ப்ராடக்ட் வாங்குவோம். இந்த வாங்கி இந்த இன்வெர்டர்ஸ்லாம் எக்ஸ்டர்னலாக பேட்டரியை நாம் வந்து கனெக்ட் பண்ணிட்டு சொல்ல வரோம். பட் இந்த மாதிரியான omega inverter இருக்கு இல்லையா, இதோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னாக்க lithium Ferro phosphate பேட்டரியானது இன்பில்டாக கொடுத்துருக்காங்க.
Ferrophosphate.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா உள்ளாரையே இருக்கும். வெயிட் ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த வெயிட் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய் வச்சு யூஸ் பண்ண முடிய வாய்ப்பானது கிடச்சிருக்குங்க. இதோட பொறுத்த இதை பொறுத்தவரை லைட் வெயிட்டு, எங்கே வேணாலும் பயன்படுத்தலாம். அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா
Around twenty kg. Around twenty kg. Around twenty kg.
Around twenty K G
ஒரு அண்ணன் வந்து இருபது கிலோ வெயிட்டு தான் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாரு.
டுவெண்ட்டி கேஜி தாங்க, டுவெண்ட்டி கேஜி தான் கன்ஃபார்ம்.
டுவெண்ட்டி கேஜி தான் இருக்குது. இதில் வேறு என்னென்ன சிறப்புகளாக இருக்குது பாஸ்? இதில் ஆ
இதுல என்னென்ன நார்மல் இன்வெர்டர் பேட்டரியில என்னென்ன எதிர்பார்க்குறேன், இன்னும் கொஞ்சம் மச் பெட்டரா இருந்தா நல்லா இருக்கும் ஃபீல் பண்ணிடும், அது எல்லாமே இதுல இருக்கும்.
இருக்குது.
ஆமா, வெயிட்ல இருந்து டிஸ்டில் வாட்டர் மெயின்டைன் பண்றதுல இருந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து வேக பவர் சார்ஜ் ஏறது டைமிங் வந்து இப்போ ஒன் ஃபிஃப்டி ஏஹெச் பேட்டரி எடுத்துக்கிட்டீங்கன்னா நார்மலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் ஹவர் இருக்கும்.
ஆ ம்
இதை பொறுத்தளவுக்கு சிக்ஸ் டு செவன் ஹவர்லேயே எடுத்துரும்.
ம் ஆ
இதை தொட்டு உங்களுக்கு இபி சார்ஜ்ல இருந்து உங்களுக்கு குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஆ உண்டு.
இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்குது. இன்னொன்று பேட்டரியோட சைக்கிள் வந்து two thousand cycle.
ம் சரிங்க.
Normal lead acid பேட்டரியை பொறுத்த அளவுக்கு eight hundred to thousand cycle தான்.
ம் சரிங்க.
இதை பொறுத்த அளவுக்கு டூ தௌசண்ட் சைக்கிள் சைக்கிள்ங்கும் போது கம்பெனி எக்ஸ்பெக்ட் பண்றது minimum eight to ten year.
ம்
அப்போ பேட்டரியோட லைஃபுமே வந்து டபுள் டைம் வரும்.
ஆஹா சரி.
இப்போ இதெல்லாம் வந்து ஒரு பெட்டர். இன்னொன்று ஏஜ் பீப்புள்லாம் இருக்காங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, டிஸ்டில் வாட்டர் மெயின்டைன் பண்றது அது டெக்னிக்கல் ஓவரா ஊற்றிட்டான் பொங்கி வலியும், ஆசிட் வாட்டர் தரையெல்லாம் வீணா போகும், பக்கத்துல துணி வச்சிருந்தாங்க வீணா போகும். இந்த மாதிரி நிறைய கேஸ்லாம் பார்த்துருக்கோம்.
ம்
இதெல்லாம் வந்து அவங்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதம் மாதிரி.
சரிங்க சரி. ஆ
ஓகேங்களா? இது வந்து எப்படின்னா நான் சொல்றதை விட வாங்கி யூஸ் பண்ணவங்களுக்கு தான் அதுல ஒரு பெனிஃபிட் வந்து அதிகமா இருக்குங்கிறது வந்து ரியலைஸ் பண்ண முடியும்.
ம் ஆ ஆ
நார்மலா ஒரு one fifty A H one K V inverter battery வாங்கி போட்டு யூஸ் பண்றவங்களுக்கு பதிலா இதை வாங்கி போட்டாங்கன்னா ஆராம சர்ப்ளஸா யூஸ் பண்ண முடியும்.
ஆ ஆ சாதாரண பேட்டரி அஞ்சு வருஷம் உழைக்கும் அஞ்சு வருஷம் உழைக்கும் சொல்கிறாங்களே, இந்த பேட்டரியோட ஆ
அது நார்மல் லெட் ஆசிட் பேட்டரி அதுதான் சொல்ல நான் அஞ்சு வருஷங்கிறது அதுல eight hundred to thousand cycle உள்ள பேட்டரி, டியூப்லர் பேட்டரி, lead acid battery எல்லாம்.
சரிங்க
இது வந்து ஃபெரோ பாஸ்பேட், lithium ferro பாஸ்பேட்டை பொறுத்தளவுக்கு
சரிங்க. ஆ
எடுத்துக்கிட்டீங்கன்னா டூ தௌசண்ட் சைக்கிள்.
சரிங்க.
டூ தௌசண்ட் சைக்கிள் போது அப்படியே டபுள் the life வரும்.
ஓ, அஞ்சு டு பத்து வருஷம் மாறிடும்.
ஆமா, அஞ்சு வருஷங்கிறது நீங்க வந்து கம்பெனி எக்ஸ்பெக்ட் பண்றது minimum usage depends upon the கஸ்டமரை பொறுத்து மாறும்ல. அது மாதிரி டிபெண்ட்ஸ் அப்பான் the யூசேஜை பொறுத்து மாறும் அப்படிங்கிறத வச்சு நாங்க சேஃபர் சைடா சொல்றோம்ங்கிற வழி.
ஆ.
நான் சொல்றது வந்து எயிட் டு டென்னுங்கிறத தாண்டி டென் டு டுவெல் வர்றதுக்கும் ஸ்கோப் உண்டு.
ஆ. ஓப்பன்
ஓவரா சொல்லிட்டு நம்ம பண்ண வேண்டாமேங்கிற அந்த ஒரு ஆஸ்பெக்ட்ல தான் சொல்றது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிறது அடுத்த வருஷத்துக்கு எல்லாமே மக்கள் மாறி உலகம் போயிட்டு இருக்க வேகத்துல.
மாறிடுறாங்க. ஆ. இல்லை, நான் வந்து இந்த இன்வெர்ட்டர் பொறுத்தவரை நான் கவனித்த விஷயம் என்ன கேட்டாக்க, இதில் வந்து கேட்டாக்க இந்த கேஸ் இல்லைங்க, ஹசனாஸ் கேஸ் சொல்கிறாங்க இல்லையா, இதில் கொடுத்துருக்காங்க, அது நான் பொல்யூட்டிங்.
ஆமா
இதில் வந்து பார்த்தா ஹார்ம்ஃபுல் என்வரான்மெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஆமா ஆமா
பல வீடுகளை நான் பார்க்குறேன். பல வீடுகளில் வீட்டில் பெட்ரூம் பெட்ரூமில் டேப் தூக்கி வச்சிருப்பாங்க.
அதான் அதான்
அந்த கேஸ் பூரா வந்து அந்த ரூம் பூரா ஃபில்லப் ஆகி பல இடங்களை பார்த்தோன்னா மூச்சு திணறலாம் வந்திருக்கும்.
மூச்சு திணறல் வரும்.
ஆ.
பொதுவா வந்து இன்னொரு சின்ன டிப்ஸ், டியூப்லர் பேட்டரியை பொறுத்த அளவுக்கு வீட்டுக்குள்ள அதுவும் பெட்ரூம்ல ஏசி ரூம்ல கம்பல்சரி வைக்காதீங்க.
ஆ. ம். ஆ.
இது எங்களோட பர்சனல் சஜஷன் சொல்றோம். ஆனா எல்லாரும் வந்து ஓன்னு கேட்டுக்கிறாங்க, நாங்க வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் மாட்டிக்கிறாங்க.
ஆ.
அதை வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல, அன்கண்ட்ரோல் அளவுக்கு தான் போயிருது.
சரிங்க சரிங்க.
ஆனா எங்களை பொறுத்த அளவுக்கு மேக்சிமம் வீட்டுல நம்ம மனுஷன் வந்து பகல் ஃபுல்லா வேலை செஞ்சு எல்லாம் அசந்து போய் தூங்குறது நைட்டு தூங்குற நேரம் பத்து டு ஆறு.
ம். ம்.
இந்த டயத்துல வந்து தூங்குனதுக்கு அப்புறமேட்டு என்ன நடக்குதுன்னு தெரியாது.
ஆமாம்.
ஒரு சில இன்சிடென்ட்லாம் நடக்கிறதெல்லாம் பா பார்த்திருப்போம். அந்த கோயம்புத்தூர் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொழுது விடிஞ்ச அப்புறம் எல்லாம் பக்கத்துல உள்ளவங்க பார்க்கும்போது நம்ம இருக்க மாட்டோம்.
ஆ. ம். ஆமாம்.
அந்த மாதிரி எல்லாம் இல்லாம இது வந்து வெளியே வைங்க.
ம்.
எது பவர் சேவர் தான் இது.
ஆ, பக்கத்து. ம். ம். ம்.
பவர் சேவர் அப்படிங்கிறது வந்து பிளஸ் ஆகும் போகும் மைனஸ் ஆகும் போகும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அந்த ஸ்மெல் பண்றது இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணுங்கிறதுக்காக வீட்டுக்குள்ள வைக்காம வெளியில வைங்க, வராண்டால வைங்க, மாடிப்படியில வைங்க.
ம். ஆ. டெய்லி வைக்கலாம்.
எவ்வளவு ஸ்பேஸ் இருக்கும் ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு மாதிரி அமையும் ஒழிய இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறதுக்காக சொல்ற டிப்ஸ், வேற ஒண்ணுமே இல்லை.
இடம் ம். சரி சரி, ஓகே ஓகே.
அவ்வளவுதான்.
ஆ, சரிம்மா. எவ்வளோ நாள் பாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது நான் அரௌண்ட் த்ரீ இயர் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ, இந்த omega இன்வெர்டர்ஸு.
த்ரீ இயரா பண்றேன். இந்த லாஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு எட்டு டு பத்து டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் நான் இங்கே சப்ளை பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ.
அதர் ஸ்டேட்னாலுமே அனுப்பிச்சு விட்டுட்டு இது ஃபிக்ஸ் பண்றது எப்படின்னு தடுமாறுவாங்க, பயப்படவே வேண்டியதில்லை.
ம். ம்.
இதை பொறுத்தளவு எப்படின்னா
ம்.
எனக்கு சாக்கெட் மட்டும்
கஸ்டமர் வந்து அன்பாக்சிங் பண்ணி வச்சுட்டு எனக்கு கூப்பிட்டு வீடியோ கால்ல வந்தாங்கனாலே போதும், ஈஸியா வந்து அவங்களுக்கு கைட் பண்ணி அவங்கள வந்து ரன் பண்ண வச்சிருவேன்.
ஆ. ஒரு நார்மல் இன்வெர்டர் மாதிரியே கனெக்ட் பண்ண முடியும்.
தாராளமா ஈஸி தான். அதை விட உங்களுக்கு இது ஸ்பேனர் கூட தேவையில்லை.
ஈஸி தான். ஸ்வாவோட தேவை.
நட்டு போல்ட்டு டைட் வைக்கணும், போகணும் வரணும், பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்ததுக்கு வேலையே இல்லை. இதை பொறுத்தளவுக்கு ஈஸியா வந்து ஈஸியா ஹேண்டில் பண்ணிக்க முடியும்.
ஆ ஆ. ஹேண்டில் பண்ணிக்க முடியும். ஆ.
ஆமா.
சரிங்க சரிங்க. இதோட இந்த இந்த இன்வெர்டர் டெஸ்டிங் பண்ணுற சொன்னாப்ல என்ன எடுத்து எடுத்தாப்லையா?
என்ன
இல்லை, டெஸ்டிங் பண்ணுற சொன்னாரே இது. அப்படியா? இப்போ புதுசு இங்கே எடுத்து வச்சிருக்கா நம்ம ஆளு. ம். அப்படி கீழே இதோட ஃப்ரண்ட் சைடு என்ன இருக்குது, பேக் சைடு என்ன இருக்குன்னு பார்த்துடலாங்க ஓவராலாக. நமக்கு இந்த இன்வெர்டரை பற்றி என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் நம்ம காண்டாக்ட் பண்ணுறதுக்கு இதில் காண்டாக்ட் நம்பர் இதில் கொடுத்துருக்காங்க கஸ்டமர் சப்போர்ட்டுக்கு. இது ஃப்ரண்ட் சைடில் Omega digital U P S
thousand five fifty model.
thousand five fifty pure sine wave.
ஆமா,
இது மெயின் ஆனுக்கான லைட் கொடுத்துருக்காங்க. Charging, U P S on, low battery and overload.
ஓர்
அதாவது நார்மலாக எல்லா இன்வெர்ட்டரும் வச்சிருக்கக்கூடிய அதே கான்செப்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் கீழே ரெண்டு சுவிட்ச் வச்சிருக்காங்க.
எக்ஸ்ட்ரா
ஃபர்ஸ்ட் சுவிட்ச் வந்து மெயின் சுவிட்சா?
எக்ஸ்ட்ரா மூணு எக்ஸ்ட்ரா இருக்கு.
பாஸு பாஸு ஃபர்ஸ்ட் சுவிட்ச் மெயின் சுவிட்சா?
ஆறு பீஸ் இல்ல ஃபர்ஸ்ட் டோட்டல். ஆமா, அது வந்து அவுட்புட், அது அவுட்புட் எடுக்கிறது.
பிளாக்
இந்த ரெட் சுவிட்சை பொறுத்தவரை டோட்டல் ஓவரால் செட்டையும் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆஃப் பண்ணிக்கலாம்.
சப்போஸ் எங்கேயாச்சும் வெளியே போறீங்க,
ஓ, இந்த பிளாக் சுவிட்ச் அழுத்தினா அவுட்புட் கிடைக்கும்.
பிளாக் சுவிட்சுன்னு அவுட்புட் எடுக்கும்.
அப்படியா? சரிங்க சரிங்க.
நார்மல் யூபிஎஸ் வந்து எப்படியோ அதே மாதிரி தான் இதுலயும் வந்து பவர் கட் நேரத்துல ஆன்ல இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா எடுத்துக்கும்.
இதுலையும் ம் இது அந்த ஃபியூசஸ்லாம் கூடுதலாக கொடுத்துருக்காங்களா? இந்த ஃபியூஸு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க.
ஆ பீஸ்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வரும். மூணு பீஸ் பின்னால போடணும்.
ம்
இந்த பிளேஸ்ல வந்து மூணு பீஸ் போடணும்.
அப்படியா?
இந்த பட்டை பீஸ் ஃபார்ட்டி ஆம்ஸ் பீஸ். அதே நேரத்துல உங்களுக்கு வந்து மூணு பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா கூட எக்ஸ்ட்ரா இருக்கும், கூடுதலா இருக்கும்.
ஆ கூடுதலாக கூட சே சேஃப்டிக்காக வேண்டி. இது ஃபியூஸா? இது ஒரு ஃபியூஸ் இல்லை.
இது நார்மலா வரக்கூடிய பீஸ்.
ஓ, இன்புட்காக கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன் நான்.
ஆமா, இது வந்து என்னன்னா ப்ராடக்டை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு சேஃபர் சைடு தான் உங்களுக்கு.
ம் சரிங்க சரிங்க.
இந்த மூணு பீஸ் எல்லாம் தாண்டி தான் அதுக்கப்புறம் எதுவுமே போகும்.
இந்த சுவிட்சில் வேறு என்னங்க?
இதை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு ட்ரிப் ஆச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ப்ரெஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, Overload reset.
Overload இண்டிகேஷன் பண்ணிக்கலாம்.
Indian வாடியா
சரிங்க சரிங்க சரிங்க. ஒன்றும் நார்மல் இன்வெர்டர் மாதிரி சேம் தான். பட் பேட்ரி வந்து இன்பில்ட்டாக இருக்கிறதுனால ஒன்று, ரெண்டாவது பார்த்தோன்னா லைட் வெயிட்டு, எங்கே வேணால் ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம், ஈஸியாக எடுத்து வரலாம்.
இல்ல நம்ம ஊர்ல அந்த சதாமல யாரும் பையன் இருக்காங்களா? வீடியோ இல்லைன்னு சொல்லிடு.
இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது.
ஆமா, ஜஸ்ட் ஒரு
ஜஸ்ட் உங்களோட ஃப்ரெண்டு இந்த இன்வெர்டர் வாங்குறாப்புல, இந்த இன்வெர்டர் வந்து நான் டக்கு நம்ம இதோட உள்ள நம்மளோட யூடியூப் யூடியூப்பில் சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்வி, ஒமேகா இன்வெர்டரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், லைட் வெயிட்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்காக தான் முக்கியமாக இந்த பதிவை நான் எடுத்துகிட்டு இருக்கேன் நான். இதை ஆன் பண்ணுமா?
இந்த இது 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 எடுத்துக்கலாம்.
இல்ல பீஸ் பண்ணு. இந்த இந்த சைடு இருக்கு.
இது இது ஆன்ல இருக்குல்ல?
அப்படியா? சரி,
ஆ, இந்த இருக்குல்ல.
இப்போ அண்ணன் ஆஃப் பண்ணியிருக்காரு. அண்ணன் சொல்லுங்கள், இது பற்றி சொல்லுங்க.
இது வந்து
எப்படி இல்லை முதல்ல ஆன் பண்ணுறது எப்படி, ஆஃப் பண்ணுறது அப்படின்னு சொல்லுங்கள்.
இல்ல இல்ல இது ஆன் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா செட்டு வந்து ஆன் ஆகும்.
ஆன் ஆகும்.
இது ஃபுல் செட்டு கண்ட்ரோல் வந்து இதுதான். இந்த செட்டை சுவிட்சை ஆஃப் பண்ணீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக டோட்டலாக கட் ஆயிரும், பிளைண்ட் ஆயிரும்.
ம் சரிங்க சரிங்க. ம்
சரிங்களா? இப்போ ஆன் பண்ண பிறகு தான்
ம் ஒமேகா டிஜிட்டல் யூபிஎஸ் சொல்லிட்டு வருது. சுவிட்ச் ஸ்டேட்டஸ் வந்து ஆஃபில் இருக்குது.
ஆஃப்ல இருக்குது.
இப்போ ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ணி இப்போ சுவிட்ச் சுவிட்ச் ஸ்டேட்டஸ் வந்து ஆன் ஆகிடுச்சு. மெயின்ஸ் வோல்டேஜ் வந்து இரநூத்தி ஐம்பத்தி மூணு வோல்ட்டு சொல்லி காட்டுது. பேட்டரி வோல்டேஜ் வந்து பதினாறு புள்ளி நாலு வோல்ட்டு சொல்லி காட்டுதுங்க.
இது ஒரு பீஸ் எக்ஸ்ட்ரா இருக்கு, சரியா?
அதாவது நம்ம லோடு எவ்வளோ கொடுக்குறோமோ அதை பொறுத்து கீழே வந்து நமக்கு லோடு பர்சன்டேஜ் சொல்லி காட்டும்.
அது பவர் கட் நேரத்தில் வரும்.
அது பவர் கட் நேரத்தில் வரும். இப்போ இப்போ ஆஃப் பண்ணி காட்டும் போது இப்போ பவர் கட் ஆஃப் பண்ணியாச்சு.
லோட் கட் பண்ணுறேன், மெயின்ஸ்லேருந்து யூபிஎஸ்க்கு மாறிடுச்சு.
மெயின்ஸ் யூபிஎஸ் ஆகிடுச்சு.
இப்போ யூபிஎஸ் மாறும்போது டூ டுவெண்ட்டி வோல்ட்டில் கான்ஸ்டண்ட்டாக வரும் உங்களுக்கு அவுட்புட்டை பொறுத்தளவுக்கு.
ஓஹோ,
அதே நேரத்தில் பேட்டரி வோல்ட் வந்து ஃபோர்டீன் பாயிண்ட் த்ரீ இருக்குது.
த்ரீ.
இப்போ வந்து சிக்ஸ் சிக்ஸ் லோடு லெவல் வந்து சிக்ஸ்ன்னு இருக்குது அப்படிங்கிறது என்ன மீனிங் அப்படின்னா சிக்ஸ்டி வாட்ஸ்.
ஆ ம் ஓ, சிக்ஸ்டி வாட்ஸு.
இது வந்து up to ninety nine ஒன்று ஹண்ட்ரட் கிராஸ் ஆகும்போது தான் ஒன் கேவி வந்து உங்களுக்கு ஃபுல் லோடு எடுக்கிறதுங்கிறது.
ஏ இதோட கெப்பாசிட்டி ஆயிரத்தி இரநூறு பிஎம் அது.
இல்லை ஆயிரத்தி ஐநூற்றம்பதுன்னு மாடல் நம்பரு.
ஆ
ஆனால் லோடோட கெப்பாசிட்டி வந்து செட்டோட கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு ஆயிரம் what output எடுக்கலாம், ஃபுல் லோடு எடுக்கலாம்.
ஆ ஆயிரம் வாட்ஸ் அவுட்புட்டு ஃபுல் லோடு எடுக்க முடியும். நாம் இந்த இன்வெர்ட்ரு வாங்கும்போது இதோட பேக் சைடில் ஒரு ஆறு ஃபியூஸ் கொண்டு வச்சு இந்த பேக்கேஜ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆறு ஃபியூஸில் மூணு தான் இதுக்கு யூஸ் ஆகும். மூணு எதுக்காக கொடுத்துருக்காங்கனாக்க சேஃப்டிக்கு. நாளைக்கு ஏதோ ஒரு கட்டத்தில் ஃபியூஸ் போயிடுச்சுன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுபோல் அந்த பாட்டில் டைப் ஃபியூஸும் கூட கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை மெயின் சைடில் ஃபியூஸ் அவுட் ஆனிச்சு சொன்னால் அதையும் கூட மாற்றிக்கலாம். ஜஸ்ட் இதை வாங்கிட்டு போய் நம்ம செய்ய வேண்டிய ஒரே வேலை, நம்ம நார்மலாக இன்வெர்ட்டர்னு சொன்னால் பேட்ரி வந்து டக்கு கனெக்ட் பண்ணோம் இல்லையா, அந்த பேட்ரி கனெக்ட் பண்ணுற வேலை தான் இந்த மூணு ஃபியூஸையும் இதில் போடுறது. இந்த மூணு ஃபியூஸை ஜஸ்ட் இன்சர்ட் பண்ணி ஜஸ்ட் லைட்டாக டச் பண்ணி அமுக்குனா போதும், உள்ளே லாக் ஆகிடும். அவ்வளோதான். இந்த இன்வெர்ட்டரை வந்து டக்கு ஜஸ்ட் ஆன் பண்ணி நாம் ஒர்க்கிங் ஃபங்க்ஷனுக்கு கொண்டு வந்துடலாம். ரொம்ப சிம்பிளாக. இப்போ திருப்பி வச்சாச்சு. ஆன் பண்ணி பார்க்குறப்பல சுவிட்சு ஸ்டேட்டஸ் ஆஃபில் இருக்குது, பேட்ரி வோல்டேஜ் காட்டுது, மெயின்ஸ் வந்து இல்லாமல் இருக்குது. இப்போது மெயின்ஸ் அப்புறம் கொடுக்கல. இந்த பேட்ரி இந்த செட்டே இந்த பேட்ரி இன்சைடில் வச்சுருக்கிறதுனால எந்த விதமான டிஸ்டில் வாட்டரோ எதுவுமே இதில் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லாதனால யாரும் ஒன்ஸ் தூக்கி போட்டால் பத்து வருஷத்துக்கு நான் பாட்டு நிம்மதியாக இருக்கலாம். அதான் ஸ்பெஷாலிட்டி. போடு ஒன்ஸ் அது
ஏய் சாக்கு அடிக்கல, வா இங்க வா. நான் இந்த நான் புடிச்சிட்டு இருக்கேன்ல,
சாக்கு அடிக்கலையா?
சரிங்களா?
உறுதியாக நம்பலாமா?
இந்த பாத்துக்கப்பா. ஏய் இது யூடியூப்ல போடுறதை கம்பெனியில் பிடிச்சிருவாங்க.
சரி ரைட் ஓகே. இல்லை லோட் பண்ணால் மட்டும்தான்.
மேபி அதை எப்படி செக் பண்ணலாம்னா இது வரேன்.
ம்
இன்னொரு ஐடியா இருக்கு.
என்ன அடி
ஜஸ்ட்டு
இருக்கு? வர நம்பலாமா?
நான் அந்த இதை இதை அங்கே நியூட்ரலாக எடுத்து விட்டேன்ல, இந்த நீ பேஸ் மட்டும் தானே கொடுத்துருக்காரு அவர்.
ஆமாம், கொடுங்க.
இதே டெஸ்ட் தானேப்பா
வை.
வரல.
ஆ கை வை. ஆஹா
நான் இதை கழட்டிட்டேன்.
சரிம்மா சரிம்மா.
ஆ புரியுது புரியுது புரியுது.
ஸோ இதை போட்டேன்னா வரும்.
இப்போ இப்போ போடுங்க, இப்போ போடுங்க.
இப்போ போட்டேன் அப்படியே இருக்கட்டும்.
இது இதை போடாங்க போடாங்க போடாங்க. எரியுதா?
இது இல்லையா? ஆன்ல இருக்கா?
இல்லை லைட்டு லைட்லாம் ஃபேனை போடு.
ஆன்ல ஆன்ல தான்.
இல்லை, நான் தான் கழட்டிட்டேன்ல.
இது
இங்கே கனெக்ட் பண்ணியிருக்கு.
ஃபேனில் தானே இருக்குது, அவுட்புட் வரல.
ஆமாம், இது வரேன்.
கரண்ட் போச்சா? ஆ, அது நார்மலாக ஆகட்டும்.
இப்போ அது காட்டுங்க. நியூட்ரல் கிடைக்கல, காமன் நியூட்ரல் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கழட்டி வேறு எடுங்க, வேறு எடுங்க பார்ப்போம். கம்ப்யூட்டர் போடுறது
எடுத்துட்டுமா?
எடுத்துடுதுங்க. ம் இப்போ ஏஜ் வேறு. ம் இப்போ வந்து பாருங்கள், புரியுதா?
ஆ, இப்போ இதை எடுத்து விட்றேன்.
இந்த டிஃபிகல்ட்டி வந்துட்டாக்க நார்மல் நியூட்ரலில் பல்பு சரியாக இருக்கும்.
இரு இரு இரு, இது பாரு. இந்தா வரல பாரு.
ஆ வரல, அதான் வேற ஒன்றும் இல்லை. அவுட்புட் இல்லைன்னு சொன்னால் வராது, அவுட்புட் இருந்தால் வரும், அவ்வளோதான்.
ம் கனெக்ட்
வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த டெஸ்டிங்கு இந்த இன்வெர்ட்டரில் லோடு வந்து ரன்னிங்கில் இருக்கும்போது இன்புட்டை கலட்டி நம்ம கை வச்சோம்னாக்க ஷாக் அடிக்கும், அதாவது அந்த ஃபேஸ் சைட்லேருந்து. அதனால் அதை கலட்டி இதுலேயே அந்த பிரச்சனை இருக்கான்னு டெஸ்ட் பண்ணோம். பவர் சப்ளை வருது, ஷாக் அடிக்க செய்யுது. ஸோ அதனால் எப்போதும் யூபிஎஸ்ஸை ஆஃப் பண்ணிவிட்டு நாம் வந்து நட்டாக்க ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெட்ரு. இந்த யூபிஎஸ்ஸை நாம் அவன் ஆஃப் கண்டிஷனில் தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகணும், ஆன் கண்டிஷன் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ரைட், ஓகேங்க. இந்த lithium ferro phosphate கொண்ட இந்த இன்வெர்டரானது லைட் வெயிட்டு, மெயின்டனன்ஸ் ஃப்ரீ, தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை, பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த வயசானவங்களுக்கு வீட்டில் போட்டு கொடுத்தாக்க பேட்டரி தண்ணி ஊற்ற ஆள் தேட வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கூட இதை வாங்கி பயன்படுத்தலாம். ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. இது thousand two hundred V A thousand watts சொல்லி அவுட்புட் எடுக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த ரேட்டிங் உள்ளதே கிட்டத்தட்ட முப்பத்தி ஓராயிரரூவா அப்படி ரேட்டில் கிடைக்குதுங்க. இந்த வீடியோ ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. ஜஸ்ட் நட்டாக்க நண்பர் வாங்குறாரு, வாங்குறத அங்கே நேராக போய் பார்த்து இதை வந்து நட்டாக்க எப்படி ஒர்க் பண்ணுது
ஜி ஜிபே பண்ணிடுறேன்.
ஜஸ்ட்டு நைன் பர்சன்ட் தான் இருக்கு லோடு.
அப்படிங்கிறத பார்க்கலாம்னு சொல்லி போயிருந்தேன். அப்படியே ஒரு வீடியோ பதிவாக எடுத்து வந்துருக்கேன் நான்.
சரி, ஓகே.
ஓகேங்க, நம்ம சேனலில் தொடர்ச்சியாக இது எங்கே நம்ம வாங்கணும்னாக்க திருச்சியில் கார்த்தி ஏஜென்சி சொல்லிட்டு பேர், நண்பர் கார்த்தி சொல்லிட்டு பேர், அவங்களோட கடையிலேருந்து தான் வாங்கியிருந்தோம் நம்ம. நம்ம கார்த்திக்கு.
ஜி, நான் தான் கார்த்திகேயன்.
சரி, okay okay pass.
Okay right.
நம்ம யூனிட்டை வாங்குகிறோம், கலக்கிறோம்.